வணக்கம் மக்களே, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. போராட்டத்தில் இருந்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை தமிழக போலீஸ் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித் மரணத்துக்கும் அப்புறம் இந்த லாக்அப் டெத் ஆச்சுங்களா, அதுக்கும் இப்போ திருநெல்வேலியில் ஆணவ கொலை நடந்தது எதிராக இப்போ ஒரு போராட்டம் நடத்தினார். உங்கள் ஆட்சியில் தான் நடக்குது, நீங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு எதிர்த்து போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் ஒன்றிய அரசு அவங்கள ஆப்போசிட்டாக திரும்பி போலீஸை வச்சு கைது செய்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த முதலமைச்சர் யார் என்னன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி திமுக சண்டை போயிட்டுருக்கு. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, ஒன்றிய அரசு கண்டித்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் ஒரு 5 புள்ளிகளோட ஒரு போராட்டம் நடத்தினார். ஆனால் இது உங்கள் ஆட்சியில் தான் நடக்குது, நீங்கள் தான் அநியாயம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு நம்ம அண்ணாமலை அவர்கள் அவர் மேலே கேஸை போட்டு தமிழக முதல்வர் மேலே இப்போ அவரை கைது செஞ்சுருக்காங்க போராட்ட களத்திலிருந்து தமிழக போலீஸ். அது மட்டும் இல்லாமல் அடுத்த முதலமைச்சர் யார், இப்போ இவர் போயிட்டாருன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் வரணும். ஆனால் அவருக்கு என்ன அனுபவம் இருக்குது? துரைமுருகன் தான் கட்சியிலேருந்து மூத்த தலைவர், அவர் தான் அடுத்த சிஎம்மாக ஆயிருக்கணும். பட் உதயநிதி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு திமுகவில் ஒரு சலசலப்பு போயிட்டுருக்கு. அது உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி போயிட்டு இருந்தது தான். இப்போ பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தற்காலிக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவார் சொல்லிட்டு ஒரு அதிருப்தியான விஷயம் வந்திருக்கு. இது திமுக வட்டாரத்திலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்ட மாஸ்டர் பிளான் கூட சொல்லாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில் ரொம்ப மோசமான ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. நிறைய கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்குங்க, நிறைய பேர் புகார் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அஜித்குமார் லாக்அப் டெத் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது இப்போ ஒரு ஆணவ கொலை, திருநெல்வேலியில் ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்னங்க ஆட்சி நடக்குது? டெய்லி கொலை, கற்பழிப்பு, அந்த மாதிரி ஒரு இப்படி அவதூறான ஒரு இது போயிட்டுருக்கு தமிழகத்தில் ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ திமுக 2026 தேர்தலில் மீண்டும் ஆட்சிக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சுன்னே சொல்லாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்ல நல்ல திட்டத்தை கொடுத்துட்ருக்காரு. கருத்து கணிப்படி பார்த்தீங்கன்னா அவர் 160லேருந்து 170 தொகுதி சாலிடாக ஜெயிப்பார் 2026 தேர்தல். அவரோட கூட்டணி கண்டிப்பாக அவரோட கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். அவர் கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் சேர்ந்து இந்த வெற்றி 160லேருந்து 170 தனி இப்படி அதிமுக அசால்ட்டாக வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க இது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு. ஏன்னா திமுக இந்த ஆட்சி ரொம்ப மோசமாக நடக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் ரீதியாக கருத்து கணிப்பு நிறைய வந்திருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 2026 தேர்தல் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரும். ஆனால் எதிர்கட்சி யார் இருப்பாங்க, அதாங்க கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா தளபதி விஜய், நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா இப்போ கட்சி ஆரம்பித்து நல்ல ஒரு மக்கள் பணி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு, எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சப்போஸ் அவர் எதிர்கட்சியாக வந்துட்டாரா திமுக நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருக்குது. அதுக்கான விட இன்னொரு 10 மாதத்தில் தெரிஞ்சிருங்க. ஏன்னா 2026 தேர்தல் வருது. அதனால் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தமிழகத்தில் ஏகியிருக்காங்க. மாற்றங்களை பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், 2026 தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க? உங்களோட கருத்துக்கள், உங்கள் ஆதரவுக்கு யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.